ஏ சில்லு.
ஏசி மாதிரி.
சில்லு, இப்போ நம்ம எங்க போறோம்? பீச்.
மூஞ்சில எல்லாம் ஒட்டிக்கிட்டு இருக்கு, கழுத்துல, ட்ரெஸ்ல. இந்தாங்க.
இருக்கு. எடி, ரொம்ப அலை அடிக்குதா, இங்க வந்துரு.
பாப்பா, வா, இங்க வா.
என்ன அலை அடிக்கு, தண்ணி கலரு பாரு, ஒரு மாதிரி இருக்கு கலரு. ஜெரிஸ் குட்டி, கீழே இறங்கு, இறங்கு கீழே. ஓடு, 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 ஓடு. ஏய், ஏல, ஏய், அப்படி தூக்கி போடாத, எம்மா. ஹாய். அது பாக்கு, பாப்பாவும் அதை பாக்கு. ஏய், ஓடுது, ஓடுது பாரு, ஓடுது பாரு. ஆக்கிய தொட்டு போ. செரிஸ் குட்டி, ஏ செரிஸ், கீழே விழுந்துறாத. எப்படி நடக்காம பாரு. மெதுவா, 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 மெதுவா. எம்மா, எப்பா, பார்த்து, பார்த்து. ஏய், எக்ஸசைஸ். ஓடு, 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 ஓடு. ஏய், அங்க முள்ளு கிடக்கும், நெரிஞ்சி முள்ளு கிடக்கும். செருப்பு வேற போடல. செல்லம். கையை பாரு, ஒரு கை எப்படி இருக்கு பாரு. ஒரு கை தான்.
அங்கி போட்டிருக்கான்.
இது என்ன ட்ரெஸ்ஸில் இது? ஏய் பம்பாய்க்காரா. ஜெரிஸ் குட்டி.
இன்னும் தூரமா போறியா?
ஆமா. இங்க வாங்க, இங்க வாங்க, திரும்பி பாரு. ஏய் ஜெரிஸ், இங்க வா, இங்க வா. இங்க பாரு.
இந்தா, இந்தா. ஆளை விடுங்கடா.
ஏல, இங்க பாரு, அத்தை பாரு.
நான் வீட்டுக்கு போறேன்.
இந்தா.
கடல் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம்.
கடலுக்கு போண்டாமா?
பாய் பாய்.
இந்த பாட்டி கூப்பிடியாவ, ஜெரிஸ், பாட்டி கூப்பிடியாவ. ஏ ஜெரிஸ், பாட்டி கூப்பிடுதா பாரு. இங்க பாரு, பாட்டியை பாரு. ஏய்.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. டாடா. போகுதா? ஆளு வேகமா இருக்கு.
அவனுக்கு கூட அவன் ஸ்பீட்ல ஓட முடியலப்பா. அவன் நடக்க நம்மளால ஓட முடியல.
குட்டி.
ஆ, சரி, சரி. அப்பா. வா, வா. ஏய், வண்டி, வண்டி வாயில போகுது. செரிசு. ஏய், செல்ல குட்டி. தண்ணியில மிதிக்காத, மிதிக்காத.
தண்ணியில போகாதன்னா அங்கதான் போ. இங்க வா, இங்க வா.
ஆ, விட்டுரு, விட்டுரு, அவனை விட்டுரு. இங்க பாரு, இங்க பாரு. ஆ. ஏய். அதான். அது ஓடுது.
மூஞ்சில போட்டுட்டான்.
மெதுவா, மெதுவா.
அதே மாதிரி பண்ணுவான் பாருங்க.
சண்டுவான் பாரு, அக்கா சண்டுன மாதிரி. விடு, விடு, மிதிக்கட்டு. அதான், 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 மிதி, மிதி, மிதி. நிறு, நிறு. அதான்.
அது ஒரு பையன் தான் குட்டி.
ஆ, ஆ. ஏய். இவ அத்தை எடுக்கேன். ஜெரிஸ் குட்டி, என்ன வரேன், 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 வரேன். ஆ, இங்க, இங்க, இங்க.
இது ஒரு விளையாட்டு.
நல்லா தான் இருக்கு. எனக்கு இதுல ஸ்டாப்பு. சீ. அதுல கழுவு, கழுவு, கழுவு.
நான் அந்த ஆள்கிட்ட சொன்னேன், மழை வருது போவன்ட்டு, உடனே தலையில இருந்ததெல்லாம் எடுத்துச்சு. எடுத்துட்டு புறப்பட்டுச்சு. மாறி போட்டு இருந்து.
நான் வந்துட்டு, வந்துட்டு, மழை வந்துட்டு. வாங்க, வாங்க, வாங்க. ஆமா, சிரிக்க, ரெண்டு பேரும் திரும்பி பார்த்து. அந்த தண்ணியிலே கழுவிடலாமா அப்போ? என்ன?
அங்க தண்ணி இருக்கு.